ஓம் நமச்சிவாய. 14/5/2025 குரு பயிற்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம் குரு பகவான். இதற்கான பதிவு பார்த்தீங்கன்னாக்கா, இதற்கு முன்னர் பதிவு வரைக்குமே நாம மிதுன ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான பலன் தரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது மறுபடியும் சொல்லிடுறோம், மிதுன ராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்கும் அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்க கூடாது. ஏன்னா அவரவர் ஜனனகால ஜாதகத்துல லக்னம் மாறும்போது அந்த லக்னத்துக்கு எந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் எந்த பாவகத்துல இருக்குதுன்னு பார்த்து அதற்கு தகுந்தாப்புல பலன் மாறும். அப்படிங்கிறப்போ இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது மகர லக்ன ஜாதகதாரர்களுக்கு எவ்விதமான பலன் தரும் அப்படின்னு பார்க்கிறோம் அப்படின்னா, மகர லக்னத்துக்கு 3க்கும் 12க்கும் அதிபதியான குரு பகவான் லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சொல்றேன், லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுடன் சேர்ந்திருக்க போறார். அப்போ லக்னத்துக்கு 7ஆம் இடத்ததிபதி லக்னத்துக்கு 3க்கும் 12க்கும் அதிபதியான குரு பகவான் 7ஆம் இடத்ததிபதியுடன் சேர்ந்து இருக்கும்போது இது போல ஜாதகதாரர்கள், இது போல ஜனனகால ஜாதகம் இருக்கக்கூடிய ஜாதகதாரர்கள் இந்த குருதசா சந்திர புத்தியோ இல்லை குருதசாவில் அதுபோல சூரிய புத்தி இது போல வரக்கூடிய நபர்கள் என்ன என்று கேட்டீங்கன்னாக்கா, நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அதுல மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் இருக்கும். எந்த விதமான கையெழுத்து தகவல் தொடர்பு இதிலெல்லாம் மிகுந்த கவனம் செலுத்தணும். கடனுக்காக யாருக்கும் ஜாமீன் போடுறது, அவங்களுக்காக கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள் இது போல இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா துன்பத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதற்காக தலைமறைவு ஆக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும். லக்னத்துக்கு 3க்கும் 12க்கும் அதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு 7ஆம் இடத்து அதிபதியுடன் சேர்ந்து லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் இருக்கும்போது 12ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கடனுக்கும் கையெழுத்து போட்டதற்காக பயந்தும் பார்த்தீங்கன்னாக்கா தலைமறைவு ஆக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அதே போல லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அவர் 7ஆம் இடத்துல இருக்கும்போது கூட்டு தொழில்னு சொல்லுது. 7ஆம் இடம்ங்கிறது நண்பர்கள், உறவுகள், கூட்டு தொழில் இது போல சொல்லக்கூடியது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீமையை செய்ய உடன்படுவார். அதனால் மிதுன ராசியில் மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகதாரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லுது. இன்னும் இது போல அவரோட ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து மாறுபடும். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.